இலங்கை மின்சார சபையிடமிருந்து நீங்கள் சூரிய மின்சக்தி படலங்களை பயன்படுத்துவராக இருந்தால், அதாவது சோலார் பேனல்ஸை நீங்கள் பயன்படுத்துவராக இருந்தால் உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கிறது. இந்த தகவலோடு சேர்த்து மின்சார பாவனையாளர்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் இங்கே வந்திருக்கிறது. வருகின்ற 21ஆம் தேதி வரை, அதாவது இன்று முதல் வருகின்ற 21ஆம் தேதி வரை உங்கள் வீட்டு கூரைகள் இல்லாவிட்டால் உங்கள் நிறுவன கூரைகள், உங்கள் கட்டடங்களில் உள்ள கூரைகளில் பொருத்தப்படுகின்ற சூரிய சக்தி படலங்களை பகல் நேரங்களில் மாலை 3 மணி வரை அணைக்குமாறு, அதாவது ஆஃப் செய்து வைக்குமாறு இலங்கை மின்சார சபை அறிவுறுத்தி இருக்கிறது. நீண்ட விடுமுறை காலம் வருகிறது. எனவே இந்த புது வருட விடுமுறை காலத்திலே தேவையில், இந்த தேசிய மின்சார தேவையில் ஏற்பட்ட வீழ்ச்சி மற்றும் அதிக சூரிய மின் உற்பத்தி காரணமாக தேசிய மின்சார கட்டமைப்பில் அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதன் காரணமாக இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. அதேவேளையிலே இந்த மிக குறைவான மின் தேவை தேசிய மின்சார கட்டமைப்பில் இருப்பதன் காரணமாக சில வேளைகளில் மின்சார இடையூறுகள் இடம்பெறக்கூடும். எனவே அந்த மின்சார தடைகள் மற்றும் மின்சார இடையூறுகள் காரணமாக இப்படியான நடவடிக்கைகளை தாங்கள் அவசரமாக எடுக்க வேண்டியிருப்பதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. இது குறித்து விசேட அறிவித்தலும் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த அறிவித்தலில் நீண்ட விடுமுறை காலத்தில் தேசிய மின்சார தேவை மிக குறைந்த அளவுக்கு சரிந்திருக்கிறது. அதுபோல அதிக வெப்பநிலை காரணமாக சூரிய மின் உற்பத்தி அதிகரிப்பு, அதே நேரத்தில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியின் பங்களிப்பால் தேசிய மின் கட்டமைப்பில் அசாதாரண அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக மின் கட்டமைப்பில் உள்ள ஸ்திரத்தன்மை குலைந்துள்ளது. இது திடீர் இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறது. இதனால் ஏற்படுகின்ற சிறிய ஏற்ற இறக்கம் கூட நாடளாவிய ரீதியில் அல்லது பகுதி அளவில் மின்தடை ஏற்படுத்தக்கூடும். இதனால் தேசிய மின் கட்டமைப்பின் நிலைத்தன்மை மற்றும் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை இலங்கை மின்சார சபை எதிர்பார்த்துள்ளது என அந்த அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.